வணக்கம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி எல்லாருக்கும், சரிங்களா? நம்ம சேனலை வந்து Kerala lottery guessing தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து ஐநூற்றி ஐநூற்றி அஞ்சு அடுத்த ரிசல்ட்டு, சரிங்களா? மூணு அஞ்சு கொடுத்துருந்தோம். இந்த மாதத்துக்குள்ளே வரும்னா ரெண்டு அஞ்சு வந்துருச்சு, ஒன்று போல் மிஸ் ஆயிடுச்சு, சரிங்களா? நம்ம ஐம்பது ஜீரோ அஞ்சு கொடுத்துருப்போம், வெற்றி கிடச்சிருக்குது பத்து ரூபாய், சரிங்களா? பிசியில் பதினெட்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் குழுக்கள் நம்பர் வந்து நூற்றி இருபத்தி ஒன்று FiFty FiFty டாகுல கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். நடைபெற வந்து புதன்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க கெஸ்ஸிங் பார்ப்போம். ஏ போர்டில் பாருங்கள், ஒன்றாம் நம்பரையும் நாலாம் நம்பர் எடுத்திருக்கோம். பி போர்டு அஞ்சாம் நம்பர் மட்டும்தான் எடுத்திருக்கோம். சி போர்டு ஆறாம் நம்பரையும் எட்டாம் நம்பரையும் நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? ஆள் போர்டு விளையாடுங்க பாருங்கள். ஆள் போர்டு விளையாடுங்க. ஒன்றாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்துருக்கோம். ஆள் போர்டு விளையாடுங்களுக்கு ஒன்றாம் நம்பரு அஞ்சாம் நம்பர் எடுத்திருக்கோம், சரிங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாட பாருங்கள். மூணு செட்டு எடுத்துக்கோங்க. அறநூற்றி எண்பத்தி ஆறு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ஜீரோ அறுபத்தி மூணு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு செட்டு எடுத்துருக்கோம். பத்து இருபத்தி ஆறு முப்பத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு இருபத்தி நாலு ஐம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறேன்னு பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. நாலு செட்டு தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? இருபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு ஜீரோ மூணு, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க, சரிங்களா? நாலு செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கண்டிப்பாக இதிலேருந்து வின்னிங் வரும், உங்களுக்கும் தெரியும். இது ரெண்டுமே கணக்கில் தெரியுது, சரிங்களா? இது ரெண்டுமே கணக்கில் தெரியுது வர்ற மாதிரி, அதனால தான் டிப் பண்ணியிருக்கேன். உங்கள் கணக்கில் மேட்சுனா எடுத்து விளையாடுங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாட்ச் ஜீரோ அறுபத்தி மூணு பாட்ச். பாட்சில் ரெண்டு செட்டு எடுத்துருக்கோம். ரெண்டு செட்டில் ஏதாச்சும் கம்பல்சரி ஒரு செட்டு உள்ள கேமில் இறங்கிரும், சரிங்களா? ரெண்டு செட்டில் ஏதாச்சும் ஒரு செட்டு உள்ள கேமில் கண்டிப்பாக நாளைக்கு இறங்கிரும். ரெண்டு செட்டில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு தான் நாளைக்கு கண்டிப்பாக மிஷினில் இறங்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள், சரிங்களா? வேறு வாய்ப்பு உண்டு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு தான் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு உண்டு, அதிகமாக இருக்குது. ரெண்டு செட்டில் ஏதாச்சும் ஒரு செட்டு உள்ளே இறங்கிரும், கேமில் இறங்கிரும், உங்களுக்கும் தெரியும். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் எவ்வளோ நாள் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.